வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டாபிக்ல நேற்று நடந்த ஆர்ஆர் மற்றும் ஆர்சிபி மேட்சை பற்றி தான் முழுமையா முக்கியமான பல விஷயங்கள் பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் ஆர்ஆர் மற்றும் ஆர்சிபி மேட்ச் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துருப்போம் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நானும் அப்படி தான் பார்த்தேன். அதாவது ஐபிஎல் மேட்ச்ல நிறைய மேட்சில் வந்து நம்ம விருப்பப்பட்டு உட்காந்து நைட்டில் தூக்கத்துக்கு எடுத்து உட்காந்து பார்க்குறோம். பட் நேற்று மாதிரி ஒரு மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னதான் வந்து சிஎஸ்கே அணி இந்த டோர்னமெண்ட்ல வந்து இந்த வெளியேறணும் வெளியேறிட்டாலும் சரி, நம்ம வந்து அடுத்த ஒரு அணி ஒரு எல்லாருமே மனசு உகந்து அந்த இஷ்டப்பட்டு ஒரு சப்போர்ட் பண்ண ஒரு டீம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் தான். இந்த ஆர்சிபி டீம் இது வரைக்கும் கோப்பை வெல்லலை அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த வருடமாவது இந்த ஆர்சிபி அணி கோப்பை வெல்லணும் அப்படிங்கிறத ஒரு எல்லாருமே மனசுல வந்து இந்த எண்ணத்தை வச்சு தான் ஆர்சிபி அணிக்காண்டி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். நானும் சப்போர்ட் பண்ணேன். அண்ட் சிஎஸ்கே ஃபேனாக இருக்கக்கூடிய எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நேற்று ஆர்சிபி மேட்ச் ஆர்சிபி தோத்ததுக்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து போக போக வீடியோவில் சொல்கிறேன், கேளுங்க. ஆர்சிபி அணி நேற்று தோத்ததுக்கு காரணம் முக்கியமாக மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் போலீஸ் போலீஸார் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் கொடுத்துருந்தாங்கன்னா, விராட் கோலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு தீவிரவாதிகளெல்லாம் உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு. ஸோ அவங்க வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, பாதுகாப்பாக வந்து அவரை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அகமதாபாத் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டதாக வந்து பேசிக்கிறாங்க. அந்த பரவலாக சோசியல் மீடியால வந்து நானும் வந்து அதை பார்த்தேன். ஸோ இது உண்மை இல்லை அப்படின்னு ராஜஸ்தான் கிரிக்கெட் சங்கம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று வந்து ஸோ இது சம்பந்தமா நேற்று வந்து பயிற்சி போட்டி வந்து நடக்கலை, அதாவது வந்து தீவிரவாதி அச்சுறுத்தல் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுனால மேட்சுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த பயிற்சி போட்டியும் நடக்கலை. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த செய்தியாளர் சந்திப்பு வந்து இதனால வந்து தடைப்பட்டது, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் இது என்னதான் வந்து பரவலாக பேசப்பட்டாலும் இது வந்து ராஜஸ்தான் கிரிக்கெட் சங்கம் வந்து இதை வந்து மறுத்திருக்காங்க. நேற்று வந்து பயிற்சி போட்டி நடக்காததுக்கு காரணம் அங்கே வீசப்பட்ட வெப்ப அலை தான் காரணம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க, மேட்சுக்கு வந்து முழுமையாக அவங்களால தயாராக முடியாது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் நேற்று வந்து பயிற்சி போட்டி நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை சார்ந்து நேற்று நடந்த மேட்ச்ல வந்து ஆர்சிபி என்னதான் தோத்திருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான காரணம் அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின்ஸ்ட் ஆர்ஆர்க்கு நிர்ணயிக்கப்பட்ட ஸ்கோர் இது ரொம்பவே கம்மி, ஒன் செவன்டி த்ரீ ஒன் எயிட்டிக்குள்ள ஒரு ஸ்கோர் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த அணி சேஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா ஜிடி வந்து இதே கிரவுண்டில் நிறைய வந்து மிகப்பெரிய ஸ்கோர்லாம் வந்து இதே கிரவுண்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஆர்சிபி வந்து இதே கிரவுண்டில் தான் சேஸ் பண்ணி two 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 hundred plus வந்து வின் பண்ணாங்க. அதுவும் நம்ம தெரிஞ்சிருக்கோம், எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ இந்த சேசிங் வந்து முக்கியமாக சேசிங் பண்ணுறாங்கன்னா at least two hundred plus score கொடுத்துருந்தா நிச்சயமாக ஆர்சிபிக்கு நேற்று ஒரு ஒரு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். ஸோ ஸ்கோரும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. இது ஒரு முக்கியமான காரணம். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தீவிரவாத அச்சுறுத்தல் சொன்னாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமுக்கு ஒரு மனநிலை ரொம்ப முக்கியம், உடல் தகுதி ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உடல் தகுதியில் என்னதான் இருந்தாலும் நேற்று சொல்லப்பட்ட இந்த காரணம் கூட, அதாவது தீவிர தீவிரவாதி அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற நேற்று சொல்லப்பட்ட ஒரு காரணம் கூட இந்த மேட்ச்சுக்கு ஒரு தோல்விக்காக ஒரு காரணம்னு பரவலாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம்னா சவுத் ஆப்பிரிக்கன் டீம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆர்சிபி டீம் ஒப்பிட்டு நிறைய சோசியல் மீடியாவில் வந்து நான் பார்த்துருந்தேன். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் ஆப்பிரிக்கா டீம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எதற்காக இப்படி சொல்கிறேன்னு திரும்ப சொல்கிறேன், தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மிகப்பெரிய அணி. அந்த அணியில வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது ஒன்பதாவது வரிசை வரைக்கும் வீரர் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாமே ஆல்ரவுண்டர் தான் இருப்பாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா Graeme Smith, A B de Villiers, Faf du Plessis and Kallis, இப்படி நிறைய பிளேயர்கள் வந்து சொல்லலாம். அண்டு மோர்னே மக்கள், ஏபி மக்கள், இது எல்லாமே பவுலிங் சம்மந்தப்பட்டது. இப்படி இருந்தும் கூட சவுத் ஆப்பிரிக்கன் டீம் இது வரைக்கும் எந்த ஒரு சர்வதேச போட்டியின் கோப்பை இது வரைக்கும் வென்றதில்லை. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், எனக்கும் தெரியும். என்னதான் வந்து இந்தியாவுக்கு அடுத்து ஒரு டீம் எனக்கு பிடிக்குதுன்னா சவுத் ஆப்பிரிக்கன் டீம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து தான் அந்த இதுன்னு சொல்றேன். அதுவும் ஒரு ஒரு வேதனை தரக்கூடிய விஷயம்தான். ஸோ அதை ஒப்பிட்டு ஏன் இதுல வந்து ஆர்சிபி டீமே சொல்றேன்னா, ஆர்சிபி டீம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Virat Kohli, Faf du Plessis and Maxwell, so இந்த மாதிரி நிறைய வந்து சொல்லக்கூடிய வீரர்கள் நிறைய பேர் இருந்தாலும் ஆர்சிபி அணி இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வரைக்கும் தான் போயிருக்கு, ஒரு கப்பு கூட வெல்லலை. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா டீம் மாதிரி தான் இப்போ ஆர்சிபி டீம் இருக்கு, ஒரு பேட் லக் டீம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இதுலேயும் மேக்ஸ்வெல் வந்து நேற்று ஒரு சாதனை படைச்சிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முறை வந்து டக் அவுட் ஆகி ஒரு சாதனை நிகழ்த்திருக்காரு. ஸோ ஆர்சிபி டீம் பற்றி பேசும்போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னதான் சிஎஸ்கே தவிர்த்து சிஎஸ்கே தவிர்த்து ஆர்சிபி சப்போர்ட் பண்ணி அந்த கோலிக்காண்டி அட்லீஸ்ட் ஒரு கோலி இருக்கும்போதே ஒரு கப் வின் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினச்சி தான் நேற்று மேட்ச்லாம் பார்த்தேன். அண்டு மேட்ச் பார்த்து முடிஞ்சு ரொம்ப நேரம் தூக்கமே வரல, அது ரெண்டாவது விஷயம். ஓகே, இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி நிர்வாகத்தோட முன்னாள் ஓனர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து கோலியை வந்து தேர்வு பண்ணும்போது எப்படியாவது வந்து ஆர்சிபி டீமுக்கு நிச்சயமா இவர் வந்து கப் ஜெயி ஜெயிச்சு கொடுப்பாரு. இப்போ இது வரைக்கும் நடக்காட்டாலும் அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள்ல எப்பயாச்சும் வந்து கண்டிப்பா வந்து கப் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விமர்சனம் கொடுத்துருக்காரு.
இதை சார்ந்து அந்த நேற்று மேட்ச் வந்து தோத்துட்டாங்க ஆர்சிபி. இருந்தாலும் கௌதம் கம்பீர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை பத்தி இப்போ இந்த ஒரு ட்ரெண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால போயிட்டு இருக்குது. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எனக்கு வந்து ஆர்சி டீம் ஆர்சிபி டீம் வந்து பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து ஒரு மேட்ச் ஜெயிச்சாலே ஐபிஎல் கோப்பையே வின் பண்ண மாதிரி வந்து அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப அக்ரெசிவாக நடந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறது எனக்கு வந்து பிடிக்காது, அதனால வந்து ஆர்சிபி டீம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு. அவங்களுக்குள்ள என்ன வாய்க்கால் தகராறு தெரியல, அப்படி போயிட்டு இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நேற்று நடந்த மேட்ச்ல வந்து ஆர்சிபி தோத்துட்டாங்க. ஸோ மனசு கஷ்டமா இருக்குது. ஸோ இனிமே வரக்கூடிய அந்த காலங்களில் கூட நிச்சயமா வந்து பார்த்தா ஆர்சிபி டீம் வந்து கப் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். அடுத்ததா என்ன சொல்ல விரும்புறேன்னா, அதாவது எந்த ஒரு டீமா இருந்தாலும் சரிதான், அது ஆர்சிபியோ ஐபிஎல் இருக்கக்கூடிய எந்த டீமா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட விளையாட்டுல முழுமையான பங்களிப்பை கொடுக்குதோ, அதாவது பேட்டிங், ஃபீல்டிங் அண்டு பவுலிங் இது எல்லாத்துலேயுமே முழுமையான பங்களிப்பு, அதாவது சிறந்து விளங்கக்கூடிய அணி தான் ஜெயிக்கும். ஸோ நேற்று என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் கொஞ்சம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன். ஸோ என்னதான் தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் அது இதுன்னு வெப்பாலைன்னு சொல்லி என்ன காரணம் சொன்னாலும் அவங்களோட பங்களிப்பை சிறப்பாக கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் மேட்சோட முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு இருந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விக்கெட்டும் ஆறு ஆறு விக்கெட் விழுகும் போதும் என் மனசுக்குள்ள இருந்த சந்தோஷம் எனக்கு தான் தெரியும். ஸோ நிச்சயமா ஆர்சிபி வின் பண்ணி ஃபைனலுக்கு, அதாவது பிளே ஆஃப் அந்த எலிமினேட்டட் டைமுக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஸோ நடக்கலை. ஸோ இனிமே வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக ஆர்சிபி டீம் ஒரு முறையாவது, மன்னிச்சுக்கோங்க, ஒரு முறையாவது வந்து கப் வெல்லணும், அதை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ எந்த டீம் கப் வென்றாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்கறதுக்கு ஒரு ஆசை தான். எந்த டீம் வேணாலும் நமக்கு ஒன்றும் இல்லை, பட் ஆர்சிபி ஒரு முறையாக வந்து கப்பு வெல்றதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என் மனசுல உள்ள ஒரு ஆசை. ஸோ அதற்காக தான் இந்த ஒரு பதிவு. வருங்காலங்களில் சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து ஆர்சிபி டீம் கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். மேட்ச் தோத்ததுக்கு என்ன வேணா காரணமாக இருக்கலாம், யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது பிளேயர்களோட மனசை வந்து எந்த விதத்துல வந்து பாதிச்சிடக்கூடாது. மக்கள் வந்து எதை சொன்னாலும் சோசியல் மீடியாவில் சொல்லக்கூடிய விஷயத்த சோசியல் மீடியாவோட விட்டுட்டு அதோட வந்து நம்மளோட வேலையை நம்ம பார்த்துட்டு போனால் தான். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வரக்கூடிய கமெண்ட்ஸ் நம்மளை வந்து எந்த விதத்துலையும் வந்து பாதிக்காது. இது ஏன் சொல்றேன்னா, நம்ம எல்லாருமே ஒரு அணி சார்ந்து ஒரு விருப்பப்பட்டு இந்த டீம் ஜெயிக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதை சார்ந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ் நம்மளை எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது. மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. Game game, past is past. இனிமேல் வந்து ஃபியூச்சர்ல என்ன நடக்குதோ அதை பார்க்கலாம். இதே போல வேற ஒரு வீடியோ மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.